Hello students, 10th maths exercise 3.6ல first sum சிம்பிளிஃபைன்னு சொல்லிட்டு 3 சம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம ஃபர்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம்மை கொடுத்துருக்கிறத கிவன்னு போட்டு எழுதிட்டேன். இப்போ இந்த ரெண்டு ரேஷனல் எக்ஸ்பிரஷனை நம்ம ஆட் பண்ணணும். இப்போ நம்ம ஃப்ராக்ஷனில் எப்படி ஆட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் டினாமினேட்டர் சேமாக இருந்தால் நம்ம நியூமரேட்டரை ஆட் பண்ணிக்கலாம். இங்கே டினாமினேட்டர் சேமாக தான் இருக்குது. ஸோ நம்ம டினாமினேட்டர் சேமாக இருந்தால் நம்ம ஃப்ராக்ஷனில் என்ன பண்ணுவோம், அதை அப்படியே ஒரு டைம் எழுதிக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் சேமாக இருந்தால் அதை ஒரு டைம் எழுதிக்கலாம். அப்போ நியூமரேட்டரை ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டில் நியூமரேட்டர் என்ன இருக்குது, எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 1 இருக்குது. நெக்ஸ்ட் இடையில ப்ளஸ் சிம்பிள் இருக்குது, எக்ஸ் இன்ட்டு 1 மைனஸ் எக்ஸ்னு இருக்குது. அப்படியே நம்ம நியூமரேட்டர் ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இந்த ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணணும். அப்போது x into x x into 1 நம்ம கண்டுபிடிக்கணும். எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்னா x square. Next plus symbol இருக்குது, எக்ஸ் இன்ட்டு 1 எக்ஸ். அதே மாதிரியே இங்கே மல்டிப்ளை பண்ணுங்க, எக்ஸ் இன்ட்டு 1 எக்ஸ் இன்ட்டு எக்ஸ், இங்கே ப்ளஸ் இருக்குது. ஸோ எக்ஸ் இன்ட்டு 1 எக்ஸ் வரும், plus x. Next x into x x square. சைனை பார்க்கும்போது ஒன்றுக்கு ப்ளஸ் இருக்குது, ஒன்றுக்கு மைனஸ் இருக்குது. So plus into minus minus x into x x square. டினாமினேட்டரில் எக்ஸ் மைனஸ் 2 இருக்குது. இப்போ நியூமரேட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர், இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ கேன்சல் ஆயிரும். ப்ளஸ் 1x plus 1x என்ன வரும், 2x வரும், டிவைடட் பை எக்ஸ் மைனஸ் 2. இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின். இப்போ இந்த செகண்ட் கொஸ்டினில் ரெண்டு ரேஷனல் எக்ஸ்பிரஷனையும் நம்ம ப்ளஸ் பண்ணணும். இப்போ அப்போது நம்ம வந்து டினாமினேட்டரை பார்க்கணும். டினாமினேட்டர் சேமாக இருந்ததுன்னா நியூமரேட்டர் அப்படியே ப்ளஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டினாமினேட்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ நம்ம எல்சிஎம் எடுக்கணும் இல்லையா? ஸோ எல்சிஎம் எடுக்கிறது இங்கே எப்படின்னு சொன்னால் இது ரெண்டையும் அப்படியே மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கிறதா. எப்படி மல்டிப்ளை பண்ணுறதுன்னு பாருங்க. இதைய ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டுருங்க. பக்கத்துலேயே ரெண்டாவது டினாமினேட்டரில் இருக்கிறத பக்கத்தில் எழுதிருங்க. இதுதான் எல்சிஎம். இப்போ சரி, நியூமரேட்டரை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ராக்ஷன் இருக்கு இல்லையா, ரேஷனல் எக்ஸ்பிரஷன் இருக்கு இல்லையா, இதுல டினாமினேட்டர்ல எக்ஸ் பிளஸ் 3 இருக்கு. இந்த எல்சிஎம்ல எக்ஸ் பிளஸ் 3 விட்டுருங்க. இங்க டினாமினேட்டர்ல இருக்கிறத இங்க விட்டுட்டு மிச்சம் எக்ஸ் மைனஸ் 2 இருக்குது இல்லையா, அதைய நியூமரேட்டரோட மல்டிப்ளை பண்ணணும். ஆல்ரெடி நியூமரேட்டர்ல என்ன இருக்குது, எக்ஸ் பிளஸ் 2 இருக்குது. இது கூட நம்ம இந்த எக்ஸ் மைனஸ் 2வை மல்டிப்ளை பண்ணணும். இப்போ ஃபர்ஸ்ட் ரேஷனல் எக்ஸ்பிரஷன் முடிஞ்சது. செகண்ட் பிளஸ் சிம்பிள் போட்டுருங்க. இப்போ செகண்ட் ரேஷனல் எக்ஸ்பிரஷனுக்கு வாங்க. இங்கே டினாமினேட்டரில் எக்ஸ் மைனஸ் 2 இருக்குது. அப்போது இங்கே நம்ம எழுதியிருக்கிறோம் இல்லையா டினாமினேட்டரில் எல்சிஎம், அதில் எக்ஸ் மைனஸ் 2வை விட்டுருங்க. இங்கே டினாமினேட்டரில் இருக்கிறத விட்டுட்டு மிச்சம் இருக்கிற எக்ஸ் பிளஸ் 3யை இந்த எக்ஸ் மைனஸ் 1ஓட மல்டிப்ளை பண்ணணும். அப்போ மேலே நியூமரேட்டரில் இருக்கிறத ஃபர்ஸ்ட் எழுதிருங்க. அந்த எக்ஸ் பிளஸ் 3யை மல்டிப்ளை பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அதையே பக்கத்தில் எழுதிருங்க. அவ்வளோதான். இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி எழுதிருங்க. எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் என்ன வரும், x square, x into minus 2 minus 2x plus next இங்கே வந்துருங்க, plus 2 into x plus 2x, இங்கே plus into minus minus 2 2 are 4 வந்துருது. அதே மாதிரியே இந்த ரெண்டு எழுதிருக்கிறது இல்லையா, ப்ராக்கெட்டில் இருக்குது இல்லையா, அதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்க. ப்ளஸ் போட்டுட்டு x into x x square, x into 3 plus 3x, இங்கே minus 1 into x minus x, minus into plus minus 1 into 3 3, divided by x plus 3 into x minus 2ன்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு மேலே இருக்கிறதையெல்லாம் சால்வ் பண்ணுங்க. எப்படின்னு இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா, ரெண்டுமே சேம் சைனில் தான் இருக்குது. அப்போ ஆட் பண்ணிக்கணும். 1 x square plus 1 x square 2 x square வந்துடும். நெக்ஸ்ட்டு எக்ஸ் டைம் பாருங்கள், minus 2x plus 2x cancel ஆயிரும். நெக்ஸ்ட் இங்கே 3x minus எக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ இங்கே டிஃப்ரெண்ட் சைனாக இருந்தால் சப்ராக்ட் பண்ணிடுங்க. இங்கே 3, இங்கே எதுவும் இல்லைன்னா 1. அப்போ 3 minus 1 2, greater நம்பரோட சைன் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் 2x வந்துடும். நெக்ஸ்ட்டு கான்ஸ்டன்ட் டைம் இருக்குது, -4 இருக்குது, இங்கே -3 இருக்குது, ரெண்டுமே சேம் சைன். அப்போ ஆட் பண்ணிட்டு 7 கிரேட்டர் சேம் சைனை போட்டுறணும். சேம் சைனாக இருந்தால் ஆட் பண்ணிட்டு அதே சைனை போட்டுறணும். Divided by x plus 3 into x minus 2. இப்போது இதுக்கு வந்து நம்ம splitting the middle term use பண்ணி ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிக்கலாம். என்ன வருதுன்னு பார்க்கலாம். 2x square plus 2x minus 7. இதுக்கு நம்ம splitting the middle term use பண்ணி எப்படி ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிக்கிறதுனா, லாஸ்ட் கான்ஸ்டண்ட்டாக அப்படியே மேலே எழுதுனா இங்கே தப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா எக்ஸ் ஸ்கொயருக்கு கோஎஃபிசியன்ட் இருக்குது. கோஎஃபிசியன்ட் இல்லைனா தான் நம்ம லாஸ்ட் கான்ஸ்டண்ட்டாக அப்படியே எழுதணும். ஆனால் இங்கே இருக்கிறதுனால கோஎஃபிசியன்ட் அதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிடுங்க. 7 2 are 14, sign வந்து மைனஸ். இப்போ மிடில் இருக்கிறத ப்ளஸ் 2வை கீழே எழுதிடலாம். இப்போ மல்டிப்ளை பண்ணுனா 14 வரணும், சப்ராக்ட் பண்ணுனா 2 வரணும். 7 2 are 14 எழுதுனோம்னா சப்ராக்ட் பண்ணி பாருங்க, 7லேருந்து 2வை சப்ராக்ட் பண்ணால் 5 தான் வருது. அப்போ வேற என்ன ஆப்ஷன் இருக்குது? 14 is 14 வரும். சப்ராக்ட் பண்ணால் 14லேருந்து 1 சப்ராக்ட் பண்ணீங்கன்னா 13 தான் வரும். ஸோ நீங்கள் எந்த ஆப்ஷன் போட்டு பார்த்தீங்கன்னாலும் சப்ராக்ட் பண்ணுனா 2 வராது. அப்போ இதை வந்து நம்ம இந்த splitting the middle term use பண்ணி நம்ம ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் இது இங்கே அப்படியே தான் எழுதியாகணும். ஸோ இதுதான் இந்த கொஸ்டினோட answer. Next third subdivision, third sum எழுதியாச்சு. இப்போ இது இந்த ரெண்டு ரேஷனல் எக்ஸ்பிரஷனையும் நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு டினாமினேட்டரை செக் பண்ணணும். சேமாக இருந்ததுன்னா நியூமரேட்டரை ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா டினாமினேட்டர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்குது, இங்கே ஒய் மைனஸ் எக்ஸ் இருக்குது. இங்கேயும் எக்ஸ் மைனஸ் ஒய் வந்ததுன்னா சேம் டினாமினேட்டர் ஆயிருமா? அப்போது நம்ம இதை சேமாக மாற்றிடலாம். எப்படின்னு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸ்பிரஷனை அப்படியே எழுதிடுவோம். நெக்ஸ்ட்டு இங்கே ப்ளஸ் போட்டுக்கலாம். ஒய் கியூப் பை இதையே நம்மளுக்கு எக்ஸ் மைனஸ் ஒய்னு வேணும். அப்போ நம்ம எக்ஸ் மைனஸ் ஒய்னு எங்கே நான் எழுதிட்டேன். எப்படி அப்படி எழுதலாம் அப்படின்னா, இப்போ மைனஸை வெளியில் எடுத்தோம்னா எக்ஸ் மைனஸ் ஒய்னு வரும். எப்படின்னு பாருங்கள். இப்போ மைனஸ் உள்ளே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். மைனஸ் எக்ஸ் உள்ள எக்ஸ் இருக்குது. ஸோ மைனஸ் உள்ளே போகும்போது இந்த ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஆயிருமா? Minus into minus plus y வந்துருமா? அப்போ இந்த டைம் வந்துருமான்னு பாருங்கள். இந்த மைனஸை நான் இதிலிருந்து காமனாக வெளியில் எடுத்து இப்படி எழுதியிருக்கிறேன். அப்படி எழுதும்போது இந்த மைனஸ் உள்ளே போகும்போது நம்மளுக்கு இந்த ஆன்சர் கிடைச்சிருது. ஸோ நம்ம இந்த மாதிரி நான் இதையே சேஞ்ச் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா x cube by x minus y, இந்த மைனஸை இது ஒரு ஃப்ராக்ஷன் இல்லையா, ஃப்ராக்ஷனில் மைனஸ் ஒரு டைமுக்கு இருந்ததுன்னா அதை நம்ம காமனாக கொண்டு வந்துடலாம். ஸோ இங்கே நம்ம மேலே கொண்டு வரதுக்கு பதிலாக நம்ம ஸ்ட்ரைட்டாக இங்கேயே கொண்டு வந்துடலாம். So minus y cube by x minus y. இப்போ பாருங்க டினாமினேட்டர் ரெண்டு சேமாக இருக்குது. ஸோ நம்ம அதை ஒரு டைம் எழுதிக்கலாம். நியூமரேட்டரை ஸ்ட்ரைட்டாகவே சப்ராக்ட் பண்ணிக்கலாம். X cube minus y cube. So இப்போ இதுக்கு நம்ம ஃபார்முலாவை யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? ஏ கியூப் மைனஸ் பி கியூப்ங்கிற ஒரு ஃபார்முலா தெரியுமா? ஸோ அது என்ன ஃபார்முலா? அதுக்கு a minus b into a square plus ab plus b ஸ்கொயர்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஸோ இதை நம்ம எதுக்கு அப்ளை பண்ணணும்? எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூபுக்கு அப்ளை பண்ணணும். அப்போ அப்ளை பண்ணீங்கன்னா இங்கே ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? எக்ஸ் இருக்குது. பி இருக்கிற இடத்துல ஒய் இருக்குது. அப்போ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. A cube minus b cube equal to a minus b into a square plus ab plus b square. அதாவது ஏன்னு சொல்லும் போதெல்லாம் எக்ஸ் போட்டிருக்கிறேன், பின்னு சொல்லும் போதெல்லாம் ஒய் போட்டிருக்கிறேன். Divided by x minus y. இப்போ எக்ஸ் மைனஸ் ஒய்யும் எக்ஸ் மைனஸ் ஒய்யும் கேன்சல் ஆயிரும். பேலன்ஸ் இருக்கிறது x square plus x y plus y square. இந்த கொஸ்டினோட ஆன்சர் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you students.